Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு வந்து நேற்று வந்து ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத வந்து வெளியில சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்ல கேட்டிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களோட ப்ரெக்னென்சி ரிவீல் பண்ணுறதுக்காக கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அதை பற்றி தான் வீடியோ சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத வெளியில சொல்லலாமா வேணாமான்றதான் டாபிக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்ல நம்மளோட சப்ஸ்கிரைபர் ப்ரெக்னன்சி ஆனது, பேபி பார்ன் ஆனது, ஸோ அவங்க வந்து நம்ம விஷ் பண்ணது, ஸோ எல்லாமே நான் கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கம்யூனிட்டி போஸ்ட்டை செக் பண்ணிட்டு வந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத வெளியில சொல்லலாமா வேணாமா அப்படின்றத ஃபர்ஸ்ட். ஆக்சுவலாக ப்ரெக்னென்சியாக இருக்கிறத வெளியில சொல்றது தப்பு இல்லை, பட் யாருக்கிட்ட சொல்றோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத கட்டாயம் உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் சொல்லணும். உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் மறைக்கக்கூடாது. ஸோ யாருமே நம்ம மறைக்க மாட்டோம், நான் ஜென்ரலாக சொல்கிறேன். ஸோ அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, நம்மளோட அண்ணன், அக்கா, தம்பி அந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணலாம். தென் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து மாமியார்கிட்ட சொல்லணும். ஸோ அதாவது உங்கள் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க பாருங்க, மாமியார், நாத்தனார், ஓரகத்தி. ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். உங்கள் கொழுந்தனார் இருந்தால் கொழுந்தனார், கொழுந்தனாரோட ஒய்ஃபு, ஸோ அவங்கள்ட்டலாம் ஷேர் பண்ணலாம். இல்லை சிஸ்டர், எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு அவங்க கிட்டலாம் சொல்ல விருப்பம் இல்லை, எனக்கு வந்து குழந்தை கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க எங்கள் மாமியார் வீட்டில், ஸோ நான் எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து எனக்கு வந்து கேட்டிருக்கீங்க வாட்ஸ்அப்பில். ஸோ வந்து இப்போ ஒரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து ப்ரெக்னன்சி கிட்டு வந்து ஃபெயிண்ட் லைன் காட்டுறது வந்து இருந்திருக்கு. அந்த ஃபெயிண்ட் லைனை வந்து போயிட்டு காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பாசிட்டிவ் தான் நினைக்கிறேன், நான் யூடியூப்ல போட்டு பார்த்ததுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து இது ஃபெயிண்ட் லைன் வந்தாலும் பாசிட்டிவ் இல்லை, நீயா கற்பனை பண்ணிட்டு உக்காந்துருக்காத, ஒவ்வொரு வாட்டியும் உனக்கு இதே வேலை, ஸோ வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை போ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி டிசப்பாயிண்டட் ஆக்கிட்டாங்க, ஒரு மாதிரி டம்ப் பண்ணி பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி பேசுறவங்கள்ட்ட நம்ம காட்டக்கூடாது, நம்ம சொல்லக்கூடாது. ஸோ அவங்க வந்து நம்ம மாமியாரே இருந்தாலுமே சொல்லக்கூடாது. ஸோ வந்து அவங்க வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதே கிட்ட வந்து நீங்கள் உங்கள் அம்மாட்ட காட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் அம்மா வாயிலேருந்து வராது, ஒன்றும் இல்லை போ அப்படின்னு வராது, கட்டாயம் வராது. உனக்கு இதே மாசம் மாசம் இதே வேலைன்னு வராது. யார் ஒருத்தருமே தான் பெத்த பிள்ளைய அப்படி சொல்ல மாட்டாங்க. ஸோ என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படியா பாப்பா, ஓகே பாப்பா, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், நீ நம்பிக்கையா இரு, கண்டிப்பா நம்மளுக்கு வந்து குழந்தை இருக்கும், நீ நம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மள மோட்டிவ் தான் பண்ணுவாங்க. ஸோ வந்து சில நிறைய இதுல வந்து சொல்றோம்ல, எப்படி சொல்றது, அம்மாவை வந்து மாமியாரா, அதாவது மாமியாரை வந்து அம்மாவா பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. மாமியாரை வந்து அம்மாவா பார்க்க முடியாதுக்கான காரணம் வந்து இதா இருக்கலாம்ல. அதை வந்து ஏன் யாரும் திங்க் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. ஆனா ஒரு சில வீட்டுல வந்து மாமியார் வந்து ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியா நம்ம அம்மா விடையே அட்டாச் ஆயிடுவோம். நம்ம அம்மா நம்மளுக்கு கொடுத்த பாசத்தை விடையே நம்ம மாமியாரோட பாசம் வந்து அதிகமா இருக்கும். ஸோ ரொம்ப அட்டாச் ஆயிடுவோம். அந்த மாதிரி இருக்கவங்கள்ட்ட கட்டாயம் நீங்க சொல்லணும். ஸோ நான் சொல்ற கான்செப்ட் வச்சு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது உங்களை சுத்தி பாசிட்டிவ் வைபா இருக்கான்றத ஃபர்ஸ்ட் பாருங்க. உங்களை சுத்தி பாசிட்டிவா பேசுறாங்களா அப்படின்றத பாருங்க. ஸோ பாசிட்டிவா பேசுறவங்கள்ட்ட சொல்லுங்க. இப்போ ஈவன் உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவள்கிட்ட வந்து நீங்க எல்லாமே ஷேர் பண்ணுவீங்க. இந்த மாதிரி வந்திருக்கு எனக்கு பாசிட்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்டை ஷேர் பண்றது தப்பு இல்லை. ஆனா இதுவே நான் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, ஸோ வீடியோ போடுறது, சில பேர் வந்து சொல்ல மாட்டாங்க, ப்ரெக்னெண்டா இருக்கேன்னு சொல்லிட்டு வெளியில சொல்ல மாட்டாங்க. மறைக்கிறேன்ற பேர்ல ஸ்டேட்டஸ்ல பேபி இதா வைப்பாங்க, கன்ஃபார்ம் ஆகுறது. அது அதை விட நம்ம சொல்லணுமா எல்லார்ட்டையும்? நம்ம பிரெக்னன்சியா இருக்கோன்றத வந்து நம்ம சொல்லணுமா? நம்ம ஸ்டேட்டஸ் வச்சு அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதாவது பல பேர் கண்கள் வந்து ஒரே மாதிரி பார்க்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ டிஸ்டின்ற ஒரு இது வந்து எப்படி சொல்றது, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதாவது வந்து கல்லால அடிச்சாலும் பரவாயில்ல, கண்ணால அடிக்கக்கூடாது அப்படின்ற அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கல்லடி பட்டா கூட அதை மீண்டு வந்துடலாம், கண்ணடி பட்டா மீண்டு வர முடியாதுன்னு அர்த்தம். கண்டிஸ்டிக்கு அவ்வளோ பவர் இருக்கான். அதாவது ஒருத்தவங்க வந்து பரவாயில்லையே ப்ரெக்னென்ட் ஆயிட்டாலே, கல்யாணம் ஆனோடனே ப்ரெக்னென்சி ஆயிட்டாலே அப்படின்னு வந்து சில பேர் நினைக்கிறாங்கல்ல. ஸோ சில பேர் நினைக்கிறப்ப வந்து அதோட அந்த நெகட்டிவ் வைப் இருக்கு பாருங்க, அந்த நெகட்டிவ் வைப் வந்து நம்மளை அட்டாக் பண்ணணுமா. ஸோ அதனாலதான் நம்ம பேசுற வார்த்தைகள் கூட கரெக்டா பேசணும்னு சொல்லி சொல்லுவாங்க. சாவறேன் போறேன் வரேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்ம பேசுற வார்த்தைகள் வந்து நம்ம வீட்டையே நம்ம கூடவே சுத்தி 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 வந்துட்டு இருக்குமா அந்த அந்த வார்த்தைகள். ஸோ நம்ம பேசுறது கூட பாசிட்டிவா பேசணும், பாசிட்டிவா நினைக்கணும். நான் என்கிட்ட பேசுறவங்க எல்லார்கிட்டயுமே நான் பாசிட்டிவா தான் பேசுவேன். கவலைப்படாதீங்க சிஸ்டர், கட்டாயம் உங்களுக்கு பேபி இருக்கும், இந்த மாசமே உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுதா இல்லையான்னு பாருங்க. நீங்களே வாட்ஸ்அப்ல எனக்கு மெசேஜ் பண்ணுவீங்க கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நான் அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போஸ்ட் போடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். இது எல்லாமே பாசிட்டிவ் வேர்ட்ஸ். ஸோ அவங்க பாசிட்டிவ் ஆகுதா இல்லையான்றது தெரியாது நம்மளுக்கு, ஆனா பாசிட்டிவ் ஆயிடும்னு நான் சொல்றேன். அந்த ஸ்கிரீன்ஷாட் அதை வாட்ஸ்அப்ல நீங்க அனுப்புவீங்க, அதை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கம்யூனிட்டி போஸ்ட் வைப்பேன் அப்படின்னு சொல்றேன். இந்த வேர்ட்ஸ் சுத்தி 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 வருமா, அப்படியே அது நடக்குமா.
புரியுதுங்களா? ஸோ இது வந்து சில பேருக்கு, அதாவது பாதிக்கு பாதின்னு வச்சுக்கலாம், பாதி பேர் வந்து இதெல்லாம் சொல்றது நம்புதா, நம்ப முடியுதா, என்ன ஒரு கான்செப்டே இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். இது எல்லாருக்குமே உள்ளதுதானே. அதுவும் இந்த ஜென்ரேஷன்லாம் சொல்ல போனா சுத்தமா நம்ப மாட்டோம். நானுமே அப்படிதான் இருந்தேன். ஸோ இப்போ நம்ம பாசிட்டிவா பேச பேச, பாசிட்டிவா நடக்க நடக்க அந்த வைபை வந்து நம்மளால உணர முடியுது. ஸோ இது வந்து பியூர் நடந்த ஒரு விஷயம் தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், ரைட்டுங்களா? ஸோ நம்ம வந்து நம்மளோட ஒரு டைம் தான் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன் எனக்காக. நீங்க வந்து நீங்க பாசிட்டிவாவே இருக்க வேணாம், நீங்க நெகட்டிவாவே இருங்க. நம்மளுக்கு எங்க நல்லது நடக்க போகுது அப்படின்ற மைண்ட் தாட்டே எல்லாருக்கும் இருக்கும். அப்படி இருக்கும், இருக்கட்டும், அது ஒரு சைடு இருக்கட்டும். கொஞ்சம் மாத்தி ஏன் நம்மளுக்குலாம் நல்லது நடக்காதா? கண்டிப்பா நடக்கும். இந்த மாசமே கன்ஃபார்ம் வாங்குறோம், பேபியை வாங்குறோம் அப்படி மனசுல வைங்க. நினைச்சுதான் பாருங்களேன், அதோட பாசிட்டிவ் வைப் எஃபெக்ட் இருக்கா இல்லையான்றத பார்ப்போம். நீங்க அதே மாதிரி நினைக்கிறீங்க, ட்ரை பண்றீங்க, pregnancy confirm ஆகுதா இல்லையான்றத இதே வீடியோல நீங்க தேடி கண்டுபிடிச்சு எனக்கு கமெண்ட் பண்ணணும், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம டாபிக் வருவோம். அப்படியே போயிட்டோம், அப்படியே பேசி பேசி. இப்போ பிரெக்னன்சி ஆனதை வெளியில சொல்லலாமா வேணாமா அப்படின்னா லிமிட்டட் பீப்புள்ஸ்ட சொல்லலாம், மோஸ்ட் எல்லார்கிட்டையும் சொல்லக்கூடாது. இதுவே யாராவது ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட குட் நியூஸ் இருக்கா அப்படின்னு கேக்குறப்ப நீங்க பிரெக்னண்டா இருந்தாலுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது. என்ன சிஸ்டர் சொல்லக்கூடாதுங்கிறீங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்கிறீங்க, எனக்கு ஏதாவது தெளிவான பதில் சொல்லுங்க அப்படின்னு உங்களுக்கே தோணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரோட்ல போறவங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மெதுவா ஸ்டெப்ஸ் ஏறுறோம். ஸ்டெப்ஸ் ஏறுறப்ப வந்து பாத்துமா பிரெக்னெண்டாவே இருக்கியாமா அப்படின்னு சொல்றாங்க, அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க கிட்ட இல்லைன்னு பொய் சொல்லக்கூடாது. என்ன நம்ம சொல்லணும்னா, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்காக கன்ஃபார்ம் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பதில் சொல்லணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்க கூட வேலை செய்யறவங்களே கேட்குறாங்க, நீங்க ஸ்டெப்ஸ் மெதுவா ஏறி இறங்குறப்ப, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வாமிட் பண்றப்ப, அந்த மாதிரி வந்து ஏதாவது குட் நியூஸ் ஆமா அதனாலதான் வாமிட் வருதா, இல்ல கன்ஃபார்ம் ஆகலை இன்னும் கன்ஃபார்ம்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. பிரெக்னன்சின்னு சொல்லாதீங்க, பிரெக்னன்சி இல்லைன்னு சொல்லாதீங்க. எல்லார்ட்டையும் சொல்றேன், கேட்கறவங்கள்ட்ட, நம்மளா போய் யார்ட்டையும் சொல்ல போறது இல்லை நான் பிரெக்னெண்டா இருக்கேன்ட்டு. நம்மள்ட்ட கேட்கறவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்லைன்றதே ஒரு நெகட்டிவ் தானே. ஸோ நீங்க பிரெக்னெண்டா இருக்கீங்க, யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட வந்து கேட்கறாங்க, அப்ப நான் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பிரெக்னெண்டா இல்லைன்னு பொய் சொல்லக்கூடாது, இல்லாமே போயிடுமோ. ஸோ அப்படி நம்ம பொய் சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்னா, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கன்ஃபார்ம் இன்னும் பண்ணல, இனிமேல் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்க. ஓகே, நம்ம பிரெக்னென்ட்னு சொல்ல வேணாம், ஏன்னா ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அட்டாக் ஆயிடுச்சுன்னா போச்சு. ஸோ அதனால வந்து கன்ஃபார்ம்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் செக் பண்ணல அப்படின்ற மாதிரி முடிச்சிருங்க. உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ்டு ரிலேஷன்ட்ட மட்டும் நீங்க சொல்லுங்க. சரி, நீங்க சொல்றது ஒரு சைடு இருந்தாலும் இந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேத்துக்கு தெரியாது.
நிறைய அந்த இதை அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் அது வந்து நம்மளால தெரியும். ஸ்டேட்டஸ் எல்லாம் நம்ம வச்சிருக்க கூடாது அப்படின்றது நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க. அப்ப நம்ம அப்படி வச்சிருக்க கூடாது, இதெல்லாம் நம்ம ஸ்டேட்டஸா வச்சனாலதான் வந்து நம்மளுக்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்குன்றதை எல்லாமே நீங்க ஃபியூச்சர்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க. இப்போ நான் எது சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. ஸோ முடிஞ்ச அளவு வந்து யார்கிட்டயுமே சொல்லாதீங்க. கேட்குறவங்கள்ட்ட வெயிட் ஃபார் கன்ஃபர்மேஷன்ற மாதிரி முடிச்சிருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Bye friends.